அஸ்ஸலாமு அலைக்கும் ரெஸ்பெக்டட் வியூவர்ஸ். ஈரான்ல இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குது, இதுக்கு மிக முக்கியமான காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து பார்ப்போம். அதை பத்தின ஒரு சரியான புரிதல் வேணும்னு சொன்னா, அடிப்படையான ஒரு நாலேஜ் வேணும்னு சொன்னா, அக்கார்டிங் டு இஸ்லாம் நாங்கள் முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டா மசீஹு தஜ்ஜால். இப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை வந்து அந்த இப்னு சையாத் அப்படின்னு சொல்லக்கூடியவனை வந்து மதீனாவில வச்சு வெளியில தேடுறாங்க. சரியா? இது தஜ்ஜாலா இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் உள்ளுக்கு தான் கட்டி போட்டு வச்சிருக்கு, எப்பயாவது அவன் வருவான் அப்படின்னு சொன்னா வெளியே தேட வேண்டிய அவசியம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, இது மூலியமா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்துக்கு இங்க நடந்திருக்கிறது ஒரு எக்ஸாம் இல்லையா? ஸோ எக்ஸாத்தின் அடிப்படையில் எல்லாமே சிந்திக்கணும், சிந்திச்சு தான் நாங்கள் வந்து எழுதணும், அதே மாதிரி சிந்திச்சு தான் நாங்கள் செயல்படணும். அதுதான் உண்மையான எக்ஸாம். ஸோ இதன் அடிப்படையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஜ்ஜாலை வெளியே தேடும் போது நாங்கள் அவனை கட்டி போட்டு வச்சிருக்கோன்னு சொல்லி எதன் அடிப்படையில் நாங்களா ஒரு கற்பனை உலகத்தில் நாங்கள் போயிட்டு சிக்கிறது. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. அவன் வெளியேயும் இருக்கலாம் அப்படின்றது நாங்கள் குறைஞ்சது யோசிக்கணும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் இங்கே ஈரான்ல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் இதுக்கு மிகப்பெரிய முக்கியமான ஒரு நபர் இருக்கிறான், அவன் தான் இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம். அவன் யாருன்னு பார்த்தா அவன் தான் மசீஹு தஜ்ஜால். அவன் எப்படி இந்த விஷயத்துக்கு லிங்க் ஆகுறான், இந்த ஈரானுக்கெல்லாம் எப்படி லிங்க் ஆகுறான் அப்படின்னு நாங்கள் பார்க்கும்போது, அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜால்ல ஒரு டைம், அவனோட காலகட்டத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா? அவனோட ஒன்னாவது நாள் ஒரு வருஷம் ஆயிக்கும், ரெண்டாவது நாள் ஒரு மாசம் ஆயிக்கும், மூணாவது நாள் ஒரு கிழமை மாதிரி இருக்கும், மீதிய நாட்கள் சாதாரண நாட்கள் ஆயிக்கும். இதுதான் மசீஹு தஜ்ஜால். சரியா? அப்ப இது என்ன அப்படின்னு கேட்டா, அவன் இந்த உலகத்துல வந்து ஒரு செய்யறதுக்கு ஒரு வேலை ஒண்ணு இருக்குது. அந்த வேலை தான் எக்ஸாம். முஸ்லீம்களுக்கு மூமின்களுக்கு எக்ஸாம். அப்ப அவன் ஒரு வேலையை ஒன்று செய்வான். அந்த வேலை செய்யறதுக்கு அவன் எடுக்கக்கூடிய டைம் இருக்குது இல்லையா? அந்த டைமுடைய காலகட்டத்தை தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு வந்து பிரிச்சு சொன்னாங்க. ஒன்னாவது நாள் ஒரு வருஷம் மாதிரி இருக்கும், ரெண்டாவது நாள் ஒரு மாசம் ஆயிக்கும், மூணாவது நாள் ஒரு கிழமை மாதிரி இருக்கணும் முகமது நபி சொன்னாங்க. அப்ப அவன் என்ன வேலை செய்ய போறான் அதுதான் வந்து இங்க வந்து மிக முக்கியம். சரியா? அவன் வேலை வந்து செய்யறது தான் வந்து மிக முக்கியம். அப்ப அந்த வேலை செய்யும் போது அவன் வந்து மறைமுகமா செய்வான். ஏன்னு கேட்டா எல்லாரும் அவன் நம்பி அவனுக்கு பிரச்சனை வாரத்துக்கு வழியே வைக்காத அளவுக்கு அவன் வெரி ஸ்மார்ட்டா வேலை செஞ்சுட்டு இருப்பான். அப்ப அவன் வெளியே வருவான் எப்பன்னு கேட்டா ஒரு கோவத்தில் வெளிப்படுவான். ஏன்னு கேட்டா அவன் செஞ்ச வேலை கொலாப்ஸ் ஆக போகுது, இல்லாட்டி கொலாப்ஸ் ஆக்கிட்டாங்க, அப்பதான் அவன் வந்து வெளியே வருவான். சரி, அதன் அடிப்படையில ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அந்த ஹதீஸ் ஒன்றிக்கு இம்ரானு பைத்துல் முகத்தஸ் வஹராபு யாத்ரி வஹராபு யாத்ரி வஹுருஜுல் மல்ஹமா வஹுருஜுல் மல்ஹமா ஃபத்துல் கன்ஸ்டான்டினியா ஃபத்துல் கன்ஸ்டான்டினியா வஹுரூது தஜ்ஜால். அதாவது தஜ்ஜால் ஒரு உருவமா பிசிக்கலியா வந்து வெளிப்படுவான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கான்ஸ்டான்டினோப்பிள வந்து வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு. அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு பிறகு தான் அவனுக்கு ஒரு கோவமே வருது அப்படின்னு கேட்டா, அப்ப சில விஷயங்கள் அந்த இடத்துல நாங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தது பிறகு மட்டும் அவனுக்கு கோவம் வருது, இன்றைக்கு ஏன் அவனுக்கு கோவம் வரல அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சு பார்க்கணும் இல்லையா?
அதன் படி அடிப்படையில தஜ்ஜாலுக்கு கூடிய வேலை என்னன்னு சொல்லி நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு சொன்னாதான் இன்னைக்கு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான குழப்பங்கள் வந்து வெளிப்படையா வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஸோ தஜ்ஜால் வந்து அவன் என்ன வேலை செய்வான் அப்படின்றதுக்கு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முந்தி இந்த மசீஹு தஜ்ஜால் இல்ல முகமது நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க மசீஹு தஜ்ஜால் அப்படின்னு சொல்றாங்க. மசீஹு தஜ்ஜால்னு சொன்னா நாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப எங்களுக்கு சொல்லி கொடுத்திக்கிற மாதிரி நாங்க என்ன செஞ்சிப்போம், மசீஹு தஜ்ஜால் அப்படின்னு சொன்னா அவனோட பேரே மசீஹு தஜ்ஜால் தான், அவனோட ஐடென்டி கார்டு வச்சிருப்பான், அந்த ஐடென்டி கார்டுல மசீஹு தஜ்ஜால் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவனோட பேர் மசீஹு தஜ்ஜால் இல்ல, அவனோட பேர் மசீஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது தான் மசீஹு தஜ்ஜால்னு சொல்லிட்டு. ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த இடத்துல இந்த சிந்திக்கக்கூடிய சமுதாயம் இல்லையா இது குர்ஆனின் அடிப்படையில், அப்ப சிந்திக்க சிந்திச்சு தான் வந்து எக்ஸாம்ல வந்து பாஸ் ஆகணும். அப்ப மசீஹு தஜ்ஜால்னு சொன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சொல்லல, ஒரு க்ளூ ஒரு க்ளூவை சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதன் அடிப்படையில நாங்க மசீஹு தஜ்ஜால்னு சொன்னா எனக்கு தெரியும், மசீஹ்னு சொன்னா மெசாயா, மசியஹ், இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து குறிக்கும். சரியா, மசீஹ்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப மசீஹ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான படங்கள் கூட எடுத்து வச்சிருக்காங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அது வந்து குறிக்கும். இப்ப மசீஹு தஜ்ஜால் தஜ்ஜில் அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டா பொய், பொய்யான. அப்ப பொய்யான ஈசா அலைஹிஸ்ஸலாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, மசீஹு தஜ்ஜால்னு சொன்னா பொய்யான ஈசா அலைஹிஸ்ஸலாம். இது என்ன சொந்த கருத்து இல்ல, மார்க்கத்தை வந்து சட்டப்படியாக படித்த உலமாக்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க, மார்க்க அறிஞர்களும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கருத்து. மசீஹு தஜ்ஜால்னு சொன்னா மசீஹுண்டா ஈசா அலைஹிஸ்ஸலாம், உலகமுமே தெரிஞ்ச விஷயம் தான். தஜ்ஜால் தஜ்ஜில்னு சொன்னா பொய்யான. இப்ப பொய்யான ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தை சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அப்ப அந்த பொய்யான ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொன்னாங்க மசீஹு தஜ்ஜால்னு சொன்னா இவங்க என்னென்னமோ சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஏன் பொய்யான ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னாங்கன்னு கேட்டா, அந்த உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க இல்லையா, உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துக்கு வந்து என்ன செய்வாங்களோ அத இவன் தான் உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லிட்டு பொய்யால வந்து இந்த விஷயத்தை செய்வான். அப்ப அதை மூமீன்கள் வந்து அடையாளம் கண்டுக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட கட்டளைக்கு அடிப்பணிஞ்சு செய்யக்கூடிய ஹலாலான விஷயங்கள் வந்து இந்த பூமியில செய்வான் செய்வாங்க. ஆனா இந்த மசீஹு தஜ்ஜால்னு சொல்றவன் அவன் அல்லாஹ் சொன்னதை அந்த கட்டளையின் படி அதை செய்யாம அல்லாஹ் எதை எதெல்லாம் தடை பண்ணிக்கிறானோ இந்த பூமியில குர்ஆன்ல அதை வந்து அவன் ஹலால் ஆக்குவான். அல்லாஹ் இந்த பூமியில எது எதெல்லாம் வந்து ஹலால் ஆக்கிக்கிறானோ அதை ஹராமாக்கி அந்த விஷயத்தை வந்து செய்வான். சரியா? இதுதான் தஜ்ஜாலுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் உள்ள வித்தியாசம், மசீஹு தஜ்ஜாலுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும். அப்ப இந்த இடத்துல நாங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னத்தை செய்வாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் எங்களுக்கு தஜ்ஜால் அப்ப என்ன செய்வான். ஹக்கின் அடிப்படையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் செய்வாங்க, தஜ்ஜால் குஃப்ரின் அடிப்படையில வந்து அதை செய்வான். சரியா? ஏன்னா தஜ்ஜால் சொன்னால் எப்படியுமே எனக்கு தெரியும், ஷைத்தானித்தியானா அவன் வந்து ஷைத்தானுடைய சிந்தனையுடையவன், ஷைத்தானுக்கு அடிப்படை தான் எல்லா வேலையும் செய்வான். அப்ப அதுல வந்து இங்க ஹலால் ஹராம் வந்து பேணி நடக்க மாட்டான், குஃப்ரை தான் ஃபாலோ பண்ண போறான். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியா, அவங்க ஹக்கை வந்து பேணித்தான் அதன் அடிப்படையில தான் எல்லா வேலையும் செய்வாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்துக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா கிறிஸ்துவர்களுக்கே தெரியாது.
அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்னத்துக்கு வந்து இங்க உலகத்துல செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சா முஸ்லிம்களாகிய நாங்க உண்மையான இஸ்லாம்னு சொன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அது பல விஷயங்கள் இருக்குது இல்லையா? சோ அந்த அளவுக்கு நாங்க டீப்பா போவாட்டியும் உண்மையான நாங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டு நாங்க சொல்லிட்டு போறேன். நான் என்னன்னு கேட்டா, இப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலகட்டத்தை அவங்களோட டைம்ல இருந்து இந்த உலக அழியம் வரைக்கும் வந்து ஒரு கட்டம் கட்டமா பிரிச்சுட்டு போறாங்க இல்லையா? உலக அழிய காட்டையும் இந்த காலகட்டம் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரிச்சு அடையாளம் காட்டிட்டு போறாங்க. அதன் அடிப்படையில முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒன்னாவது கிலாஃபத்தின், அதாவது நுபுவத்தின் அடிப்படையில கிலாஃபத் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப கிலாஃபத்தை பத்தி பேசுறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னது வந்திருக்கிறாங்க? கிலாஃபத்துக்காக வந்திருக்கிறாங்க. அப்ப கிலாஃபத்துன்னு சொன்னா என்னது? ஒரு அரசாங்கம், அல்லாட கட்டளைகள் கொண்ட, அல்லாட கட்டளைக்கு மட்டுமே அடிபணிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துல வாழக்கூடிய மக்கள். அப்ப இதுதான் கிலாஃபத்து, இஸ்லாமிக் ஸ்டேட் அண்ட் கவர்மெண்ட். அதை தொடர்ந்து இந்த குலஃபாய் ராஷிதீன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கிலாஃபத் இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து முப்பது வருஷத்துக்கு தான் இருக்கும்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து மன்னராட்சி அப்படின்னு சொன்னாங்க, சரியா? அதையும் தொடர்ந்து கடைசியா அப்புறம் என்ன சொன்னாங்க? இந்த முல்கன் ஜப்ரியத்தன் ஒரு வல்லரசுக்கான, அடக்கியாலும் வல்லரசுக்கான ஒரு கொடுங்கோல ஆட்சி அப்படின்னு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஒரு ஷைத்தானுடைய காலகட்டம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க கர்னு ஷைத்தான், அது வந்து இதுக்கு மெச்சம். அப்ப அதையும் தொடர்ந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? முல்கன் ஜப்ரியத்தனுக்கு பிறகு மறுபடியும் ஹிலாஃபா வரும்னு சொன்னாங்க. மறுபடியும் இந்த ஹிலாஃபத்து வரும் அப்படின்னா அது யார் மூலியமா? மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் மூலியமா. அதுக்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் செய் சொல்லல. ஏன்னு கேட்டா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க பாருங்க, ஆரம்பம் எங்கன்னு கேட்டா ஒரு ஹிலாஃபத்தை நுபுவத்தின் அடிப்படையில ஹிலாஃபத்தை கொண்டு வராங்க. ஹுலஃபை ராஷிதீன்கள் வந்து கிலாஃபத்தை கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு அது மன்னராட்சியா மாறுது. அதுக்கு பிறகு வல்லரசு. இன்றைக்கு வந்து என்னது உலக ஆட்சி ஒன்று போயிட்டு இருக்குது. இன்றைக்கு வந்து எல்லாத்தையும் வந்து அடக்கி ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வல்லரசுக்கான ஒரு கொடுங்கோல அடக்கியாலும் மன்னராட்சி இது இங்க போயிட்டு இருக்குது. இதுதான் முல்கன் ஜப்ரியத்துன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து மறுக்க என்னது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல கொண்ட கிலாஃபத்து மறுபடியும் கிலாஃபத்து வரும்டாங்க. அப்ப அல்லாட டார்கெட் உனக்கு விளங்குதா? அதுக்கு பிறகு வந்து அல்லாஹ் உலகத்தை அழிச்சிருவான். அது சுற்றி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது பிறகு வரக்கூடிய காலகட்டத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல. சோ மறுபடியும் கிலாஃபத்து வருது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வாரதே மறுமையின் மிகப்பெரிய ஒரு அடையாளம் தானே. வந்தா அப்ப என்ன செய்வாங்க? கிலாஃபத்தை கொண்டு வருவாங்க. சோ அதன் அடிப்படையில மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கிலாஃபத்தை கொண்டு வந்ததுக்கு பிறகு மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தது பிறகு வார மிக முக்கியமான ஒரு நபர் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். சரியா? அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்வாரு? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றுக்கு வேலை செய்வான்னு கேட்டா ரெண்டு பேரும் ஒன்றுக்கு கிலாஃபத்துக்காக வேலை செய்ய போறாங்கன்னு அர்த்தம். அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா குறிப்பிட்ட ஒரு இடத்துல வந்து கிலாஃபத்தை கொண்டு வந்தாலும் இந்த கிலாஃபத்தை கொண்டு வரதுக்கு தானே இந்த சவுதி அரேபியாவை எப்படி இந்த மன்னராட்சியிலிருந்து பாதுகாத்து ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் வந்து அவங்களுடைய சொத்தா இது வந்து மாத்துறாரோ, ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கு சொந்தமான ஒரு இடமா மாத்துறாரோ, ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயமுமே இனி ஒரு தலைவருக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கும்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வருதோ, ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயமுமே இனி என்ன சொல்றது, இண்டிபெண்டா வந்து வாழ போகுது, இனி வந்து யாரும் கட்டுப்பாடெல்லாம் போட்டுட்டு இருக்கலாதுன்னு சொல்லக்கூடிய அல்லாவுக்கு மட்டும் அடிப்பணிஞ்சு வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகுதோ, இதுதான் தஜ்ஜால் ஒரு கோவப்படக்கூடிய ஒரு நேரத்துக்கு ஆரம்ப காலகட்டம். அதோட தஜ்ஜாலுக்கு டட்டா பாய் பாய் சொல்லக்கூடிய காலகட்டம் மிக நெருக்கத்துல வந்து வந்துடும். அதை தொடர்ந்து கான்ஸ்டான்டினோபிள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெற்றி அடையும் போது அவன் ஒரு கோவத்தில் வெளிப்படுவான். அப்ப ஒரு கட்டத்துல மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த நேட்டோ படை மூலியமா வந்து ஒரு இடத்துல வந்து அவரை வந்து இப்படி சரண்டர் பண்ண மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தஜ்ஜால்கிட்ட இருந்தும் அந்த அவனோட படைகள்கிட்ட இருந்தும் பாதுகாக்கிறதுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார். ஸோ மஹதி ஈசா அலைஹிஸ்ஸலாத் வந்து தஜ்ஜால் கண்டு என்ன செய்வான்? உப்பு கரைவதை போல் கரைஞ்சி போயிட்டுவான். அந்த நேரத்தில் என்ன நடக்கும்? தலைவன் இல்லைன்னு சொன்னா வால் என்ன நடக்கும்? வால் எல்லாம் தெரிச்சு ஓட ஆரம்பிக்கும். சரியா? இப்பதான் இஸ்ரேல் வந்து ஃப்ரீ ஆகும். இதுக்கு பிறகுதான் இஸ்ரேலை வந்து எடுக்கலும். சரியா? அது வரைக்கும் யாருக்கும் இஸ்ரேல் எடுக்கல, ஈரானுக்கும் எடுக்கலா, யாருக்கும் எடுக்கலா. ஆனா இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாமும் கிலாஃபத்தை தான் வந்திருக்கிறாங்க. ஆனா மஹதி அலைஹிஸ்ஸலாம் குறிப்பிட்ட ஒரு இடத்துல கிலாஃபத்தை செஞ்சு கொண்டிருக்கும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க? அதை உலக அளவுல அந்த கிலாஃபத்தை கொண்டு வருவாங்க. இப்ப இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா குர்ஆன்ல ஒன்பது முப்பத்தி மூணு இன்னும் பல இடங்கள்ல வரும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு ஏன் அனுப்பின்னு சொல்லி அந்த வசனத்தை வந்து சொல்லுவான். என்னன்னு கேட்டா, இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அனுப்பின அப்படின்னு சொல்லும் போது, இந்த முஷ்ரிக்குகள் காஃபிர்கள் வெறுத்த போதிலும் எல்லா மார்க்கங்களையும் விட மேலோங்குவதற்காக நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினேன்னு சொல்லுவான். ஸோ எல்லா மார்க்கங்களையும் விட மேலோங்குவதற்காக சொன்னா, நாங்க மார்க்கோன்னு சொன்னா என்னன்னு விளங்கிக்கணும். மார்க்கோன்னு சொன்னா இப்ப இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, நான் போன வீடியோல கூட போட்டிருந்தேன், இந்த அல்பானியாவில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து சொல்லுவாரு மார்க்கோன்னு என்ன அப்படின்னு. மார்க்கோன்னு சொன்னா கம்யூனிசம் ஒரு மார்க்கம். அவர் சொல்லுவார் இல்லையா, இந்த அமெரிக்கன் இம்பீரியலிசம், இல்லாட்டி வந்து சோவியத் ரஷ்யாவுடைய இந்த சோஷியல் இம்பீரியலிசம், இல்லாட்டி வந்து இந்த ஜயனிசம், இப்ப இதுகள் தான் வந்து மார்க்கம். எப்படி ஒரு சமுதாயத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு கொண்ட ஒரு சிஸ்டத்துக்கு தான் மார்க்கம்னு சொல்றேன். ஸோ இஸ்லாம்னு சொன்னா இஸ்லாமும் ஒரு மார்க்கம் தான். ஸோ அல்லாஹ் இந்த இடத்துல ஒன்பது முப்பத்தி மூணுல என்ன சொல்றான், இந்த அமெரிக்கன் இம்பீரியலிசம், இந்த ஜயனிசம், இந்த கம்யூனிசம், இந்த மாதிரி மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மனிதர்களுக்கு இந்த தீங்கு இன்னைக்கு விளைவிச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்திட்டங்கள் இருக்குது இல்லையா, இதெல்லாம் இல்லா போயிட்டு இந்த அல்லாஹ் வந்து இந்த மனிதன் பூமி எல்லாத்தையும் படைச்சு அல்லாஹ் ஒரு சட்டத்திட்டம் இந்த சமுதாயம் அழகா வாழ்றதுக்கு ஒரு சட்டத்திட்டத்தை வச்சிருக்கிறான். அதைத்தான் கருப்பையா வந்து அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமுதாயம் சொல்லிட்டு ஒரு புக் ஒன்று எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த மார்க்கம் மேலோங்குன்னு சொல்றான் இல்லையா அல்லாஹ், அது எப்படின்னு கேட்டா உலக கிலாஃபத்து மூலியமா தான் அது மேலோங்கும். இது எல்லாத்துக்கும் பார்க்க கிலாஃபத்து மேல வரும், இஸ்லாம் மேல வரும்ன்றாங்க. அதை யார் செய்யறா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் செய்யறாங்க. சோ இது விளங்கிச்சா? சோ அதன் அடிப்படையில ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க? உலக கிலாஃபத்துக்காக வருவாங்க. இதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ரோல். அதன் அடிப்படையில இந்த இப்ப இங்க தஜ்ஜால் வந்து இதுக்கு எப்படி கனெக்ட் ஆகுறோம் அப்படின்னு நான் பார்க்கும்போது, மசீஹு தஜ்ஜால் அவன் என்ன செய்வான்னு கேட்டா, அவனும் உலக கிலாஃபத்துக்காக வேலை செய்வான். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹக்கின் அடிப்படையில கிலாஃபத்து, உலக கிலாஃபத்தை கொண்டு வர பார்ப்பாங்க. இந்த மசீஹு தஜ்ஜால் குஃபுரின் அடிப்படையில, ஷிர்கின் அடிப்படையில, வட்டியின் அடிப்படையில, அல்லாஹ் என்னென்னத்தை தடை செஞ்சுக்கிறானோ அது எல்லாத்தையும் மூலியமா, பெண்களை வழிகெடுத்து ஃபெமினிசம் மூலியமா இந்த உலக ஆட்சியை வந்து அவன் கொண்டு வரதுக்கு வேலையை செய்வான். இதை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? தஜ்ஜால வந்து மூமின்கள் அடையாளம் கண்டுக்குருவாங்க. ஏன்னா அவனோட சிஸ்டமே குஃபுரா தான் இருக்கும், அது காஃபிரான சிஸ்டம்னு சொல்லி மூமின்கள் அடையாளம் கண்டுக்குருவாங்க. சரியா? ஆனா யாரு அடையாளம் கண்டுக்கிற மாட்டாங்க? இந்த ஹவாரிஜ்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க தான் அடையாளம் கண்டுக்கிற மாட்டாங்க. அதன் அடிப்படையில் இந்த ஹவாரிஜிகளை பத்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அவங்களுடைய சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொழுகை இபாதத் ரீதி எல்லாம் சும்மா வேற மாதிரி இருக்கும், சாபமாக்களுக்கு பார்க்க இருக்கும். ஆனா குர்ஆன் ஓதுவார்கள், தொண்டைக்கு பணி இறங்காது, ஆனா இஸ்லாத்தை விட்டு வெளியேறினவர்கள்னு சொல்லிட்டு இவங்க கடைசி நூற்றாண்டு தஜ்ஜாலோடு சேர்ந்து ஆட்சி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஏன் அவங்க இந்த மாதிரி இபாதத் ரீதியான ஒரு அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருந்தாலும் ஏன் தஜ்ஜாலோடு சேர்ந்து இவங்க ஆட்சி பண்றாங்கன்னு கேட்டா, அவங்களுக்கு உண்மைக்குமே தஜ்ஜாலன்னு தெரியாது. ஏன்னா அவங்க சிந்தனை வந்து அப்படித்தான். அவங்களுக்கு குர்ஆன் தொண்டைக்கு பணி இறங்காது இல்லையா? குர்ஆன் தொண்டைக்கு பணியை இறங்கினா என்ன நடக்கும், இறங்காட்டி என்ன நடக்கும்? இறங்காட்டி இந்த மாதிரி ஹவாரிஜிகள் தஜ்ஜாலை ஃபாலோ பண்ணி கொண்டிருப்பாங்க. அவங்க தான் இன்றைக்கு இந்த அரபு ஆட்சியாளர் சொல்றாங்க இல்லையா? இந்த அரபு ஆட்சியாளர் சொன்னாலும் அவங்கள வந்து இந்த சுன்னி பிரிவுகளுடைய தலைவர்னு சொன்னாலும் குர்ஆனின் படி சூரா அல் மாயிதா ஐம்பத்தி ஓராவது வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வோட கட்டளையின் படி இவங்கெல்லாம் முஸ்லீம்னு சொல்லி பேரா இருந்தாலும் இவங்கெல்லாம் முஸ்லீம் ஜைனிஸ்டுகள். அதாவது இந்த குவைட் ஆயிக்கட்டும், பஹ்ரைன் ஆயிக்கட்டும், ஜோர்டான் ஆயிக்கட்டும், துபாய் ஆயிக்கட்டும், சவுதி அரேபியா ஆயிக்கட்டும், இதுதான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணு ஷைத்தான்னு சொன்னாங்க. அப்ப இவங்களை என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, இவங்களுக்கு இங்க தஜ்ஜாலே வந்து மூமினால தான் தஜ்ஜால் வந்து அடையாளம் காணலும், அந்த சிஸ்டம் குஃப்ருண்டு விளங்கும். ஸோ இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த சிஸ்டத்தோட தஜ்ஜாலோட சிஸ்டத்தோட மேர்ஜ் ஆகி தஜ்ஜால் ஒரு சொர்க்கத்தை காட்டும் அது நரகம், அவர் ஒரு நரகத்தை காட்டும் அது சொர்க்கம்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ தஜ்ஜால் காட்டக்கூடிய சொர்க்கத்துக்கு இவங்க வந்து ஆசைப்பட்டு தஜ்ஜாலோட மேல் ஆகிட்டாங்க, மேர்ஜ் ஆகிட்டாங்க. சரியா? இந்த ஹவாரிஜிகள். சரியா? அப்ப அதனால என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு தஜ்ஜால் அடையாளம் காணாது. ஸோ இந்த மாதிரி அரபு ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உலமாக்கள் உலக அளவில் இருக்கிறாங்க. அப்ப அவங்க ஹவாரிஜிகள்னு சொன்னா அவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கொஞ்சம் தேடி பாருங்க இந்த மாதிரி விஷயத்துங்களை. ஸோ அதன் அடிப்படையில முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி நூற்றாண்டு தஜ்ஜாலோடு சேர்ந்து இந்த ஹவாரிஜிகள் ஆட்சி ஆட்சி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப விளங்கிக்கோங்க, ஹிலாஃபத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது மட்டும் இல்லாம ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி அதிகார விஷயம். தஜ்ஜால் வந்து இங்க என்ன செய்வான், சும்மா மெஜிக்காரன் மாதிரி வந்து மெஜிக்கெல்லாம் மெஜிக் பிளாக் மெஜிக் எல்லாம் காட்டிட்டு இருக்க மாட்டான். அவன் என்னத்துக்கு வருவான், ஆட்சி பண்றதுக்கு வருவான். ஆனா குஃப்ரின் அடிப்படையில வந்து ஆட்சி பண்ணுவான். இன்றைக்கு இருக்கக்கூடிய இப்ப அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வந்து வட்டியை வந்து தடை செஞ்சு வச்சிருக்கிறான். இன்றைக்கு வட்டி இல்லாத ஒரு நாடு காட்டுங்க பாப்போம். சவுதி அரேபியால வட்டி இல்லைன்னு சொன்னா என்னத்த சொல்றது, சவுதி அரேபியா வட்டி தலைவிரிச்சு ஆடுது. எந்த நாட்டுல வட்டி வட்டி இல்ல. அப்ப அதன் அடிப்படையில அமெரிக்காவோட எல்லாமே சேர்ந்து இவங்க செய்யறாங்க இல்லையா? ஏன்னு கேட்டா இன்றைக்கு தஜ்ஜால் முகமது நபி சொன்னாங்க இல்லையா, தஜ்ஜாலுடைய ரெண்டாவது நாள் ஒரு மாசம் ஆயிக்குன்னு சொல்லிட்டு இப்ப அந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க, அதோடைய கடைசி பக்கத்துல இருந்து கொண்டிருக்கிறாங்க. சோ அதன் அடிப்படையில இவங்க வந்து தஜ்ஜாலோட சேர்ந்து தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை.
அப்ப இந்த மாதிரி தான் வந்து உலக அரசியலை வந்து தஜ்ஜாலோட வந்து கனெக்ட் பண்ணி நாங்கள் பார்க்கும்போது முக்கியமான விஷயங்கள் வந்து விளங்குது. அதன் அடிப்படையில் ஏன் இன்னைக்கு அரபு நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து ஏன் தஜ்ஜாலை பத்தி பேசுறாங்கல்ல நான் சொல்றேன், இல்லாட்டி எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ஏன்னா அவங்களுக்கு தஜ்ஜாலோட சேர்ந்திக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அவங்க எப்படி தஜ்ஜாலை பத்தி பேசுவாங்க? இது தஜ்ஜால் சொன்ன தெரிஞ்சா அவங்க வந்து பேசுவாங்களா? ஏன்டா அவங்களுக்கு குர்ஆன் தொண்டைக்கு பண்ணி இறங்காது, அதனால தஜ்ஜாலோட ட்ராப்புக்கு போயிட்டு மாட்டிடுவாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபித்னா இந்த ஆஹிரு ஜமான்ல. ஆனா அதன் அடிப்படையில இப்ப தஜ்ஜால் வந்து என்ன செய்வான்னு பார்ப்போம், ஈரானுக்கு என்ன கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு. இப்ப தஜ்ஜால் வந்து என்ன செய்வான், இந்த மாதிரி ஒரு உலக ஆட்சியை கொண்டு வருவான். இப்ப உண்மைக்குமே இது வந்து சாத்தியமாகுமா உலக ஆட்சி கொண்டு வருது அப்படின்னு பார்த்தா, இப்ப இந்த இடத்துல தான் நீங்க நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் வந்து யஃஜூஜ் மஃஜூஜ் எப்படி லிங்க் பண்றான் குர்ஆன்ல அப்படி சொல்லிட்டு. இப்ப யஃஜூஜ் மஃஜூஜ் அல்லாஹ் எப்படி என்ன சொல்றான், நாங்க எவ்வூராரை அழித்து விட்டோமோ அவர்கள் மீண்டும் திரும்ப மாட்டார்கள். யஃஜூஜ் மஜூதர்களுக்கு யஃஜூஜ் மஃஜூஜர்களுக்கு வழி திறக்கப்பட்டால் அவர்கள் ஒவ்வொரு உயரத்தில் இருந்து விரைந்து வருவார்கள் அப்படின்னு சொன்னா, இனி குர்ஆன் என்ன பேசுதுன்னு இன்டெலெக்சுவலா பார்ப்போம், பொலிட்டிக்கலியா பார்ப்போம், சரியா? ஹவாரிஜருடைய சிந்தனையில பார்க்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தான் குர்ஆன் தொண்டைக்கு பணி இறங்காது. இது என்னத்தை சொல்றான் அல்லான்னு கேட்டா, அவர்கள் ஒவ்வொரு உயரத்தில் இருந்தும் விரைந்து வருவார்கள் கேட்டா, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் அவனோட கட்டுப்பாட்டில் இருக்கும், W H O அவனோட கட்டுப்பாட்டில் இருக்கும், இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அவனோட கட்டுப்பாட்டில் இருக்கும். இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல வந்து என்னது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையை ஃபாலோ பண்ணி வட்டி இல்லாத ஒரு கடன் கொடுப்பு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. இல்ல, வட்டி தான். அப்ப என்ன நீங்க நடக்குது? இதுதான் தஜ்ஜாலுடைய சிஸ்டம் விளங்குதா? எல்லாமே குஃபுரு, வட்டி, ஷிர்கு, இதன் அடிப்படையில் தான் ரன் ஆயிட்டு இருக்கும் இன்னைக்கு உலகம், சரியா? அப்ப இப்படி இருக்கும்போது இந்த எக்கனாமிக் ஃபோரம் ஆயிக்கட்டும் எல்லாமே அவன் கட்டுப்பாட்டில் இருக்கும். யார்ட? யஜூத் மௌஜூதுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். எல்லா உயரத்திலிருந்தும் யஜூத் மௌஜூதுக்கு வழி திறக்கப்பட்டால் ஒவ்வொரு உயரத்திலிருந்தும் விரைந்து வருவார்கள். இந்த உலகத்தையே அவன் ஆட்சி பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வருவான். உதாரணத்துக்கு சொல்ல போனா மிக சிறந்த உதாரணம், நீங்க வீட்டோ பவர் எடுங்க. உலகத்துல அவன் தான் இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, வேற எந்த நாட்டில் உள்ளவங்களுக்கும் இல்ல. யஜூத் மௌஜூதுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த யஜூத் மௌஜூத் யார் யாருன்னு சொல்லி இந்தந்த நாட்டுகள் இருக்கிறாங்க. அவங்களோட கையில தான் இன்னைக்கு இந்த வீட்டோ பவர் இருக்குது. யாரோட? ரஷ்யாவோட கையில இருக்குது, சைனாவோட கையில இருக்குது, சரியா? இதை தவிர அங்கிட்டு மூணுமே ஜைனிஸ்ட் கண்ட்ரி, சரியா? யாருமே இவங்க எல்லாமே யாரு? யஜூத் மௌஜூத். அதுல சிலவங்க இந்த யஜூத் மௌஜூத் வந்து இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டா, யஜூத் மௌஜூத் வந்து அடிச்சு கொள்றது தான் இந்த மூணாம் உலக போர்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. யஜூத் மௌஜூத் வானத்தை தூக்கி அம்புன்னு சொன்னா வேற ஒன்றுமே இல்லை, மிசைல் அனுப்புவாங்க, சரியா? சேட்டலைட் டெக்னாலஜியை எதிர்த்து வந்து மிசைல் அடிப்பாங்க. அதுக்கு அதுதான் யஜூத் மௌஜூத் வானத்தை நோக்கி அம்பு எறிவார்கள். ஸோ இதன் அடிப்படையில இந்த யஜூத் மௌஜூதுக்கு நடக்கக்கூடிய ஒரு போர் தான் இந்த மூன்றாம் உலக போர். அப்ப அதன் அடிப்படையில் நீங்க பாருங்க, இந்த வெள்ளைக்காரர்களுக்கு மத்தியில் அடி அடி நடக்கக்கூடிய சண்டை தான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடந்துச்சு. உண்மைக்குமே யாருக்கு? வெள்ளைக்காரர்களுக்கு மத்தியில் நடந்த சண்டை. ரெண்டாவது உலக போர் யாரு? வெள்ளா வெள்ளைக்காரங்களுக்கு மத்தியில் சண்டை நடந்த சண்டை. மூணாவது உலக போர் யாருக்கு நடக்கும்? வெள்ளைக்காரர்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு சண்டை. இவங்க யாரு? இவங்க தான் யஜூத் மௌஜூத்கள், சரியா? அப்ப இதன் அடிப்படையில இந்த யஜூத் மௌஜூத் இந்த பிரான்ஸ் ஆகிக்கட்டும், பிரிட்டன் ஆகிக்கட்டும், அமெரிக்கா ஆகிக்கட்டும், இந்த ரஷ்யா ரஷ்யா சைனா, இந்த அஞ்சு நாடும் தான் வந்து யஜூத் மௌஜூதுடைய நாடு. அவனோட கையில தான் இன்னைக்கு நேட்டோ வீட்டோ பவரே வந்து இருக்குது. இதுல இந்த ஜாயினிஸ்டுகளா போனாங்க இல்லையா, டிரெக்டா சைத்தான வணங்கக்கூடிய யஜூத் மௌஜூத்கள் அவங்க.
அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதுதான் மிக சிறந்த ஒரு உதாரணம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யஜூஜ் மஜூஜ் வழி திறக்கப்பட்டால் அவர்கள் ஒவ்வொரு உயரத்திலிருந்து விரைந்து வருவார்கள். அதாவது ஒட்டுமொத்த உலகத்துல ஆட்சி அதிகாரத்தையும் அவனோட கண்ட்ரோல்ல வச்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னொரு வார்த்தையில நாங்க சொன்னோம்னு சொன்னா இதுதான் அல்லாஹ் இந்த இந்த குர்ஆன் வசனத்துல என்ன சொல்றான், அவர்களுக்கு வழி திறக்கப்பட்டால் ஒவ்வொரு உயரத்திலிருந்து விரைந்து வருவான்னு சொன்னா குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்றான். அதாவது சிங்களத்துல வந்து கோலியகரணன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப இந்த வார்த்தை உலகமய ஏன் அல்லாஹ் வந்து உலகமயமாக்குதல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லாம சொல்றான் அப்படின்னு கேட்டா, யஜூஜ் மௌஜூதுகளை வச்சு தான் தஜ்ஜால் வேலையே செய்வான். அப்ப என்ன வேலை அப்படின்னு பார்க்கும்போது உலக ஆட்சி, இஸ்லாம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இந்த சாரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்னத்துக்கு வருவாங்க, உலக ஆட்சி, உலக கிலாஃபத்துக்கு வருவாங்க. அப்ப தஜ்ஜால் என்ன வருவான்னு சொன்னேன், பொய்யான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்ட மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வர போற மாதிரி ஹக்கின் அடிப்படை இல்லாம குஃபின் அடிப்படையில் அவன் ஒரு ஆட்சியை கொண்டு வருவான் உலகத்துல. அப்ப அதுக்கு அவன் என்ன செய்வான், உலக ஆட்சி கொண்டு வருவான். அப்ப என்ன செய்யணும், ஒட்டுமொத்த உலகத்தையும் அவனோட கட்டுப்பாட்டு கீழே எடுக்கணும். அப்ப அவன் டிரெக்டா என்ன வரல. அப்ப அதுக்கு அவன் யூஸ் பண்ணின கேடம் யாரு, யஜூஜ் மஜூத். சரியா? இன்றைக்கு இஸ்ரேலிக்க கூடிய யாரு, அவன் உண்மையான யூதர்கள் இல்ல, அவங்க வேற எங்கேயோ இருக்கிறாங்க. அப்ப இஸ்ரேலிக்க கூடிய யாரு, யஜூஜ் மஜூத் இனத்தை சார்ந்த யூதர்கள். இதுதான் குர்ஆன். அக்கார்டிங் டு குர்ஆன் இன்றைக்கு கூடிய இஸ்ரேலிக்க கூடியவர்களை வந்து அவங்க யாருன்னு அடையாளம் காணிலும் குர்ஆனை தவிர வேற யாருக்கும் இயலாது. குர்ஆனின் அடிப்படையில் நீங்க வழிகாட்டுதல் நீங்க தேடி போனீங்கன்னு சொன்னா மட்டும்தான் அதுக்கு விடை கிடைக்கும். அப்ப குர்ஆனின் அடிப்படையில் இன்றைக்கு இஸ்ரேலிக்க கூடியவன் யாருன்னு கேட்டா யஜூஜ் மௌஜூத் இனத்தை சார்ந்த யூதர்கள். ஆனா உண்மையான யூதர்கள் அவங்க இல்ல, இங்க இருந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஏமாத்து வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க தஜ்ஜாலுக்கு என்ன வேணும், உலக ஆட்சி கொண்டு வரணும். அதுக்கு அவன் யஜூஜ் மௌஜூதை வந்து கேடமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அவங்க தான் இந்த வெள்ளைக்காரர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜூஜ் மௌஜூதுகளுக்கு என்னென்ன அடையாளம் சொன்னாங்கன்னு கொஞ்சம் தேடி பாருங்க. அது இந்த வெள்ளைக்காரரோட பொருத்தி பாருங்க. தங்க நிற முடி, மூடி மூஞ்சி மூஞ்சி கேடையா மாதிரி இருக்கும், சின்ன கண்கள். அப்படியே டொனால்ட் ட்ரம்ப் மூஞ்ச முன்னே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அவர் தான் ஆள், வேற யாருமே இல்லை. சரியா? சோ இதன் அடிப்படையில இவன் உலக ஆட்சியை கொண்டு வரதுக்கு குளோபலைசேஷன் பண்ணினான், யஜூஜ் மௌஜூதை வச்சு பண்ணினான். அதை அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி மென்ஷன் பண்ணி காட்டுறான். அதை தொடர்ந்து அவன் உலக ஆட்சி கொண்டு வரதுக்கு என்ன செஞ்சான்னு கேட்டா கமர்ஷியலைசேஷன், வணிகமயமாக்குதல் பண்ணினான். அதை தொடர்ந்து இந்த டிஜிட்டலைசேஷன், டிஜிட்டல் மயமாக்குதல் பண்ணி கொண்டிருக்கிறான். அதையும் தொடர்ந்து அவன் என்ன செய்வான்னு கேட்டா ஒரு கேஷ்லெஸ் சொசைட்டி ஒன்று உருவாக்குறதுக்கு இன்னைக்கு வேலை செய்யறாங்களா, உலகத்துக்குமே கேஷ், இந்த பிசிக்கல் மணி இல்லாத ஒரு சிஸ்டம், ஒரு கேஷ்லெஸ் ஒரு சொசைட்டியை உருவாக்குவான். அந்த சொசைட்டியை வச்சு ஒரு குளோபல் சொசைட்டி உருவாக்குவான். ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஒரு சொசைட்டின்ற மாதிரி உருவாக்குவான். அதுக்கு பிறகு என்ன செய்வான், ஒன் வேர்ல்ட் ஆர்டர். மிக சிம்பிளா இருக்குது, சத்தியம் அசத்தியம் தெளிவா மூமின்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் அந்த மூமின்களை பற்றி பிடிச்ச சுட்டி சரி. சோ அதன் அடிப்படையில் அவன் அஜெண்டா எதை நோக்கி இருக்குது, ஒன் வேர்ல்ட் ஆர்டர். சோ இது தஜ்ஜாலுடைய உலக ஆட்சி சம்பந்தமான மிக முக்கியமான ரிசர்ச்சுடைய சமரைசேஷனை பிரித்து நான் சொல்லிக்கிறேன். தேவையானவங்க இதை ஒன்றோட குளோபலைசேஷன் சொன்னேன்னா, கமர்ஷியலைசேஷன் சொன்னேன்னா, டிஜிட்டலைசேஷன் சொன்னேன்னா, அப்படியே குளோபல் சொசைட்டின்னு சொன்னேன்னா, அதை நோக்கி ஒன் வேர்ல்ட் ஆர்டர் சொன்னா என்னன்னு சொல்லி தேடி பார்க்கணும். சரியா? அப்ப ஒன் வேர்ல்ட் ஆர்டர் சொன்ன என்னது, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஒரு ஆட்சி.
அப்ப அந்த ஆட்சியை எங்க இருந்து செய்யறதுக்கு அப்ப ஒரு இடம் ஒன்று வேணுமே. அதுக்கு அவன் செலக்ட் பண்ணின இடம் எங்க? அதுதான் பாலஸ்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம். அதை வந்து கிரேட் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கிலாஃபத்தை கொண்டு வர போறான். இப்ப முஸ்லீமுடைய கிலாஃபத்து எப்படி இருந்துச்சு? மிகவும் பெரிய ஒரு மிகவும் பெரிய அளவுல ஒரு பரப்பரவு கொண்ட கோடு அதெல்லாம் தாண்டி வந்துருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி தான் இவங்க அகண்ட இஸ்ரேல் ஒன்று கொண்டு வராங்க, கிரேட் இஸ்ரேல். நைல் நதியிலேருந்து யூப்ரட்டிஸ் நதி வரைக்கும் எல்லாமே அவங்களோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து அது எல்லாமே கோடுகள் இல்லாம எல்லாமே அவங்களோட ஏரியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகண்ட இஸ்ரேலா மாத்தி அங்கே கூடிய அந்த மூணாம் தேவாலயத்தை வந்து கட்டி அங்க தஜ்ஜால உட்கார வச்சு ஒட்டுமொத்தமா உலகத்தை வந்து ஆட்சி பண்றாங்க. ஒன் வேர்ல்ட் ஆர்டருக்கு வேலை செய்யறாங்க. அப்ப இதுக்கு என்ன இதுல விஷயம்? இதுதான் வந்து சைத்தான் வந்து உலகத்தை வந்து உள்ள மக்கள் எல்லாமே ஆதமுடைய மக்களை வந்து அவன்ட அடிமையாக்குவான். அதன் அடிப்படையில அவன்ட கட்டுப்பாட்டு அவன்ட கட்டளைக்கு அடிப்பணிஞ்சு ஒரு சமுதாயமா அந்த ஒன் வேர்ல்ட் ஆர்டரை வந்து அவன் மாத்திடுவான். சரியா? ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இந்த சமுதாயத்தை மனிதர்களை ஏன் படைச்சேன் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? மனிதனத்தையும் ஜின்னினத்தையும் அல்லாஹ் தன்னை அடிபணிவதற்கு, வணங்குவதற்கு இல்ல, அடிபணிவதற்கு தவிர வேற எதுக்கும் படைக்கல. இதுதான் சரியான டிரான்ஸ்லேஷன். அடிபணிவதற்கு தவிர வேற எதுக்கும் படைக்கல. அல்லாட கட்டளைக்கு மட்டும் அடிபணிஞ்சாதான் இந்த பூமி நல்லா இருக்கும். இந்த பூமியில ஹக்கு, ஹலால், ஹராம், ஷிர்கு, வட்டி இல்லாம இந்த பூமி துப்புரவா இருக்கும். நன்மை வந்து மேலோங்கிய நிலைமையில இருக்கும். ஏழைகள் நசுக்கப்பட மாட்டாங்க. விதவைகளுக்கு அநியாயம் நடக்காது, பெண்களுக்கு அநியாயம் நடக்காது, சின்ன பிள்ளைங்களுக்கு அநியாயம் நடக்காது அப்படின்னா அப்ப இறைவன் இந்த பூமியையும் பூமியிலே கூடிய மக்களையும் படைத்து இறைவன் அவன் கட்டளைக்கும் அடுக்கடு பணிஞ்சு நடந்தா தான் அது சாத்தியமாகும். இப்ப இது இல்லாம இது என்ன செய்யறான்? ஆதமுடைய சந்ததிகளை அல்லாட கட் அல்லாட கட்டளைக்கு அடிபணியாம ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே உலக மக்களையுமே இப்லீஸுடைய கட்டளைக்கு அடிபணிய வைக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் இந்த ஒன் வேர்ல்ட் ஆர்டர். அதுக்கு தான் அவன் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருக்கிறான். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல இவன் இந்த ஒன் வேர்ல்ட் ஆர்டர் பேசும்போது அல்லாஹ் குர்ஆன்ல பேசக்கூடிய ஒன் வேர்ல்டு என்னது? ஒன் வேர்ல்ட் ஆர்டர் அதுதான் ஒன்பது முப்பத்தி மூணுல என்னன்னு கேட்டா, முஷ்ரிக்கள் காஃபிர்கள் வெறுத்த போதிலும் எல்லா மார்க்கங்களையும் விட மேலோங்குவதற்காக சொன்னா இது அல்லாஹ் பேசக்கூடிய ஒன் வேர்ல்ட் ஆர்டர். அப்ப இந்த தஜ்ஜால் ஏற்படுத்திக்கக்கூடிய குஃபுர் ஹக்கு ஷிர்கின் வட்டி மூலியமா ஏற்படுத்தி இந்த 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 வருஷக்கணக்கா வேலை செஞ்சு கொண்டு வர இந்த சிஸ்டம் தானே முந்நூறு நானூறு வருஷமா இதை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கிலாஃபத்தை உருவாக்கினோடனே அவனுக்கு பிரச்சனையே ஆகிடும். அப்ப கிலாஃபத் இல்லைன்னா அவனுக்கு பிரச்சனையே இல்லை. சரியா? அப்ப இந்த எதிரிகள் எதுக்காக வேலை செய்வாங்க? கிலாஃபத் இல்லாம தான் வேலை செய்வாங்க. அதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் கிலாஃபத்து வரும் கடைசியிலான்றாங்க. அப்ப என்னது, எல்லா மார்க்கங்களை விட மேலோங்குவதற்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கு சவுதி என்ன நடந்துட்டு இருக்குது? அதே டிரெக்ஷனை நோக்கி நடந்து கொண்டு இருக்குது. சல்மான் வந்து மரணிச்சிட்டாருன்னு சொன்னா அங்க மிகப்பெரிய கலவரம் வரும். அதை தொடர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மிகப்பெரிய சிக்கல்கள் வரும், பல பிரச்சனைகள் வந்து வரும். இப்ப இங்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, தஜ்ஜால் அப்படின்னு சொல்லக்கூடியவன் பாலஸ்டைன் இல்லாட்டி அங்க இருந்துட்டு அந்த உலகாட்சி கொண்டு வரணும்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வேலை செஞ்சுட்டு வரான் இல்லையா? அப்ப அதுக்கு அவன் என்ன செய்யணும்? உலக நாட்டு மக்களை அவன்ட கட்டளைக்கு அடிபணியணும். எந்த ஒரு நாட்டையுமே இண்டிபெண்டா சுயமா அவன் வாழ விடவே மாட்டான். அப்படி வாழ்ந்த என்ன நடக்கும்? அவன்ட கட்டளைக்கு அடிபணியாது இல்லையா?
அப்ப அவன் என்ன செய்வான்? எல்லாத்தையுமே அடிமையாக்குற வேலையை தான் பார்ப்பான் தஜ்ஜால். சரியா? அப்படி அடிமையாக்கிற நாடுகள்ல இன்றைக்கு கூடிய பட்டியல்ல உலக நாடுகள் அதிகமான நாடுகள் வந்தாலும் மிக முக்கியமா சவுதி அரேபியா இன்றைக்கு அவன் கட்டுப்பாட்டில் இருக்குது, கட்டார் அவன் கட்டுப்பாட்டில் இருக்குது, துபாய் அவன் கட்டுப்பாட்டில் இருக்குது. சரியா? அவன் கட்டுப்பாட்டுக்கு வர ஏழான்னு சொன்ன நாடுகள் என்ன தெரியுமா? யமன் அவன் கட்டுப்பாட்டுக்கு வரல, ஈராக் அவன் கட்டுப்பாட்டுக்கு வரல, லிபியா அவன் கட்டுப்பாட்டுக்கு வரல, இந்த வெனிசுலா அவன் கட்டுப்பாட்டுக்கு வரல. அதன் அடிப்படையில இன்றைக்கு பிரசன்ட்ல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு கேட்டா அதுதான் ஈரான். அந்த ஈரான் என்ன செய்யறான்? அவன் தஜ்ஜாலுக்கு அவங்க தஜ்ஜாலுக்கு அடிபணிய ஏலான்னு சொல்றாங்க. இதுதான் இதோடைய மிக முக்கியமான விஷயம். இப்ப சில மௌலியமார்கள் வந்து வழி கெடுக்கிறதுக்கு சொல்லுவாங்க, அவன் வந்து ஷியாண்டுவாங்க. மடத்தனத்தின் உச்சகட்டம் எவ்வளவு தூரத்துக்கு ஏமாத்தி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, ஷியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து, ஈரானும் அமெரிக்காவும் சேர்ந்து டிராமா நாடகம் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னா உலக முஸ்லீம்களுக்கு காட்டுறதுக்கு, இவங்க பொய்க்கு சண்டை போட்டு கொண்டிருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு சில முக்கியமானவங்க கூட சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய உலமாக்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்களா இந்த மாதிரி. என்ன பெரிய ஒரு இது மடத்தனத்தின் உச்சக்கட்டம். ஏன்னு கேட்டா அமெரிக்காவும் ஈரானும் சேர்ந்து நடிச்சு கொண்டிருக்குன்னு சொன்னா இத்தனை வருஷம் என்னதுக்கு ஈரானுக்கு இவ்வளவு பெரிய பொருளா பொருளாதார ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கணும் அந்த நாடை? சிந்திக்கக்கூடிய இதை வச்சு சிந்திக்க மாட்டானா? அப்ப அவனுக்கு என்ன நடக்கும்னு கேட்டா தஜ்ஜாலுக்கு நல்லாவே தெரியும். இல்லாட்டி தஜ்ஜாலை ஆதரிக்கக்கூடியவர்கள், இல்லை இந்த இஸ்ரேலிக்கக்கூடியவர் யஜூத் மௌஜூத் இனத்தை சார்ந்த யூதர்கள் தஜ்ஜாலுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும், நாங்க மூணாவது கோயிலை கட்டி தஜ்ஜாலை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு சொன்னா இன்றைக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை வந்து யாரு? பலஸ்தீனிய கூடிய மக்களை வந்து கொல்லன்னு சொன்னா சைனாவோ ரஷ்யாவோ இறங்கணும்னு சொன்னா எப்பயே டிரெக்டா இறங்கிக்கும் இல்லையா? அப்ப ஏன் அவங்க இறங்கல? மற்ற நாடுகள் வந்து இறங்காது. இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை யாரு? சவுதி அரேபியா இல்ல. யாரு மிகப்பெரிய பிரச்சனை? ஈரான். அப்ப ஈரான்ல இன்னும் இந்த ஈகிற பிரச்சனை இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையா மாறும். ஈரான் வந்து நியூக்ளியரை என்ரிச் பண்ணி அவங்க ஆயுதம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை தஜ்ஜாலுக்கு, மசீஹு தஜ்ஜாலுக்கு. சரியா? அதனால அவன் என்ன செய்வான்? ஈரானை இல்லாமக்கிறதுக்கான வேலையை தான் வந்து முக்கியமா செய்வான். அதனால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஈரானை வந்து இல்லாமக்கிறதுக்கான வேலையை வந்து பண்ணுவாங்க. இதுல இன்னொரு மிக முக்கியமான வேலை என்னன்னு கேட்டா, ஈரான்ல எங்களுக்கு தெரியும் முகமது நபி சொன்னாங்க, ஒரு கருப்பு கொடி ஏந்தி இஸ்ஃபஹான்ல இருந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜெருசலத்தை வந்து வெற்றி எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்க முக்கியமா ஒரு விஷயத்தை நீங்க அனாலிசிஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், ஈரான்ல இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய ஒவ்வொரு அந்த மூடிக்குது இல்லையா, அந்த கண்ட்ரியுடைய மூடிக்கும், ஹாப்பினஸ் இருக்கும், சேட் மூமெண்ட்டிக்கும், ஆங்க்ரி மூடிக்கும் இல்லையா, அந்தந்த மாதிரி அந்தந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கொடியை வந்து ஏற்றுவாங்க. கோவமா இருந்துன்னு சொன்னா கருப்பு சோப்பு கலர் கொடியை ஏற்றுவாங்க, சந்தோஷமா இருந்துன்னு சொன்னா பச்சை கலர் ஏற்றுவாங்க, அமைதியான சார்ந்த விஷயங்கள் நடந்த வெள்ளை கலர் கொடியை ஏற்றுவாங்க. அதே மாதிரி ஒரு கருப்பு கொடி, ஒரு சோகமான விஷயங்களை கருப்பு கொடியை வந்து ஏற்றுவாங்க. சரியா? அதே மாதிரி ஒரு பழக்க வழக்கம் ஈரான்ல வந்து இருந்துட்டு இருக்குது. ஆனா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? கருப்பு கொடி ஏந்திய ஒரு படை இஸ்ஃபஹான்ல இருந்து வெளியே வரும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? சோ அந்த படை இப்ப இஸ்ஃபஹான் சொன்ன என்னது? ஈரானையும் ஆப்கானிஸ்தானையும் வந்து உள்ளடக்கியது இல்லையா? சோ அதன் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் சொல்றது அதிகமான ஒரு இடத்தை சார்ந்தாலும் அதுல ஒரு அதுல ஒரு இடம் தான் வந்து ஈரானும் ஈரானும் வந்து இஸ்ஃபஹானை வந்து சேர்ந்த ஒரு இடம் தான். சோ இதன் அடிப்படையில் இந்த கருப்பு கொடியோட லிங்க் ஒரு விஷயம் ஈரானும் வந்து இருக்குது. ஏன்னு கேட்டா ஈரான் இருக்கக்கூடியவங்க அவங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரக்காட்டிலையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதுதான் வந்து உண்மை, நூத்துக்கு நூறு உண்மை. இது வந்து நான் ஈரானுக்கு சப்போர்ட் பண்றேன், நானும் ஷியா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சரியா? நான் உண்மையை சொல்றேன், சரியா? ஸோ அதன் அடிப்படையில் ஈரான் நிற்கக்கூடியவங்க மஹதி அலைஹிஸ்ஸலாமோட வருகைக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி வேலை செய்யறாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பாட்டெல்லாம் செஞ்சு போடுறாங்க. ஆனா நிச்சயமா மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா கிலாஃபத்து வரும், கிலாஃபத்து வந்தா மன்னராட்சி இல்லா போய்த்திரும். ஸோ மன்னர்மார்கள் நிச்சயமா மஹதி அலைஹிஸ்ஸலாமை ஆதரிக்கக்கூடிய மூட்ல அவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்ப சவுதி அரேபியா அப்படி இல்லாட்டி சவுதி அரேபியாவை சார்ந்த உலமாக்களும் மஹதி அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேசவே மாட்டாங்க. ஸோ இதன் அடிப்படையில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ தஜ்ஜாலுக்கு இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமா பயங்கரமா த்ரெட்டன் ஆயிக்கக்கூடிய ஒரு நாடுன்னு சொன்னா அது நிச்சயமா சவுதி அரேபியா இல்ல. சவுதி அரேபியா வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா போனாங்க, இந்த ஹவாரிஜிகள் கடைசி நூற்றாண்டு தஜ்ஜாலோட சேர்ந்து ஆட்சி பண்ணுவாங்கன்னு சொன்னா தஜ்ஜால் பாலஸ்டைன்லேருந்து உலக ஆட்சி கொண்டு வரதுக்கு இவங்க சேர்ந்து வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன் அடிப்படையில் தஜ்ஜாலுக்கு இந்த மிகப்பெரிய பிரச்சனை உஸ்மானிய கிலாஃபத் ஒரு காலகட்டத்தில் அந்த உஸ்மானிய கிலாஃபத்தை இல்லாமாக்குறதுக்கு இந்த காஃபிர்களோட சேர்ந்து முஸ்லீம்களை கொல்ற வேலையை வந்து இந்த ஹவாரிஜிகள் வந்து செஞ்சாங்க. இதுவும் ஒரு அடையாளம். ஹவாரிஜிகளை பத்தி முகமது நபி தான் சொல்லும் போது சொல்றாங்க, இந்த ஹவாரிஜிகள் காஃபிர்களோட சேர்ந்து முஸ்லீம்களை கொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பிரிட்டன் அந்த மாதிரி ஆட்களோட தஜ்ஜாலோட தஜ்ஜாலுடைய படையோட சேர்ந்து முஸ்லீம்களை வந்து கொண்டாங்க. உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து இருக்கும் போது இந்த சவுதி ஆட்சி பண்ணி கொண்டிருக்கக்கூடியவங்க வந்து கொண்டாங்க ஒரு காலகட்டத்தில், சரியா? கொண்டுட்டு தான் கிலாஃபத்து இல்லாம ஆக்கிட்டு இந்த தஜ்ஜாலுடைய அடிமைகளாகிய இந்த சவுதி அரேபியா சார்ந்த மன்னர்களுக்கு மன்னராட்சி வந்து கொடுத்துருக்குது. ஸோ இவங்க தஜ்ஜாலுக்கு அடிப்படை நடந்ததுன்னு சொன்னா சவுதி அரேபியாவும் வந்து இவனோட கட்டுப்பாட்டில், தஜ்ஜால கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஆனா தான் இந்த சவுதி அரேபியாவில் எக்கச்சக்கமான இடத்துல ஏன் போலீஸ் லோகோ கூட ஒற்றைக்கான வந்து குறிச்சிருக்கும். ஒற்றைக்கான பத்தி ஒரே ஒரு நபர் தான் உலகத்துல வந்து பேசியிருக்கிறாரு, அது யாரை பத்தின்னு சொல்லி தெரியும். ஸோ இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, தஜ்ஜாலுடைய ஆட்சி மேலோங்கிடக்கூடாது, அதை நாங்க இல்லாமாக்கணும்னு சொல்லி எடுக்கிற ஒவ்வொரு போர் தந்திரமான டிசிஷன் தான் இந்த ஈரான் வந்து இன்னைக்கு செஞ்சு கொண்டிருக்குது. ஆனா கவலையான என்ன நிலைமை என்னன்னு கேட்டா, இதை தெரிஞ்சு கொள்ள, இதை வந்து புரிஞ்சு கொள்ள இல்லாத வந்து சில முஸ்லீம்கள் சுன்னி பிரிவுன்னு சார்ந்தவங்க ஷியாக்களை வந்து கடுமையா வெறுத்து கொண்டிருக்கிறாங்க. ஷியாவும் ஈரானும் அமெரிக்காவும் நடந்து நாடம் போட்டிக்கிட்டு சொல்லிட்டு மிகப்பெரிய ஜோக் சொல்லிக்கொண்டு தன்னை தானே இழிவுபடுத்திக் கொள்ள வேலையை வந்து செய்யறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜியில வந்து ஈக்காதீங்க, அது முற்றிலும் தவறான ஒரு கருத்து, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாதிரி மிக முக்கியமான விஷயங்கள் தான் ஈரான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பின்னுக்கு இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் தஜ்ஜால் அப்படின்னு சொல்றது தான். அஸ்ஸலாமு அலைக்கும்.